Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். சனி வக்ர நிவர்த்தி 17.11.2025 6.3.2026 வரலும் உண்டான காலகட்டத்தில், அதாவது கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி விஸ்வாவசு வருஷம் பார்த்தாலேயானால் திங்கட்கிழமை சனி, அதாவது திங்கட்கிழமை பிரதோஷ காலம், சோமவார பிரதோஷ காலம், மிகவும் வசந்த காலம். அந்த காலகட்டத்தில் சனி பகவான் கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். சரி, முதல்ல வந்து சனி பகவானுக்கு ஒரு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளலாம். நீலாஞ்சன சமாபாசாம் ரவிபுத்திரம் ஜமாகிருஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரம். சனி பகவானை வணங்கிக் கொள்வோம். சனி பகவான் காரகத்துவம் அப்படின்னு சொல்லுவோமேயானால் அவர் வந்து பொதுவாகவே சனி பகவானை ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. ஆயுள் காரகன், அதை தவிர உங்களுடைய வேலை, அதை தவிர உங்களுடைய 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், இது எல்லாத்துக்குமே வந்து அவர் தான் காரகத்துவத்தை கொடுக்குறார். அது தவிர உங்களுடைய தொழில், ஜீவனம் அப்படின்னு சொல்லக்கூடியது, கடன், நோய்வாய்ப்படுதல், அதை தவிர வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறது, அசிங்கப்படுறது, அடுத்தவாகிட்ட வந்து அவமானப்படுறது, முடிஞ்ச வரலும் வந்து மறைஞ்சி வாழக்கூடிய காலகட்டம், இது எல்லாம் இருந்தாலும் ஒரு பக்கம் பார்த்தோம்னா சனீஸ்வரனால் வந்து போராளி குணம் வரும். உங்கள் பின்னாடி வந்து மக்களினுடைய செல்வாக்கு அதிகமாகும். சனி பகவான் எப்பொழுதுமே சனி கொடுக்கணும்னு நினச்சா யாராலையும் தடுக்க முடியாது. சனி பகவானுடைய அதாவது சனி பகவானுடைய தசாபுக்திகளில் தான் வந்து பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து பெரிய இடத்த பிடிச்சிருக்கக்கூடிய காலகட்டமாக பார்க்குறோம். இந்த சனி பகவானின் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்களினுடைய செல்வாக்கை பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த லோயஸ்ட் பீப்புள் வந்து பிலீவ் பண்ணக்கூடிய அளவுக்கு சனியினுடைய காரகத்துவம் நல்லபடியாகவே அமையும். கீழ்த்தட்டு மக்களை வந்து நிச்சயமாக வயப்படுத்தக்கூடும், வசியப்படுத்தக்கூட நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்களை இந்த சனி பகவான் கொடுப்பார். போராளி குணம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் நேர்மை தன்மையை எடுத்து வெளியே கொண்டு வருவார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எந்த இடத்துல வந்து நேர்மை தன்மை இருக்கணுமோ இந்த லோயர் மாஸில் அதை வந்து எடுத்து வெளியில் கொண்டு வரணும் அப்படின்றது தான் அவருடைய முக்கியமான இது. கீழ்த்தட்டு மக்களுக்கு வந்து மிகவும் ப்ரொடெக்ஷனாக இருக்கக்கூடிய, மிகவும் அதாவது அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய, ரொம்ப இதுவாக இருக்கக்கூடிய ஒரு காரகத்தமாக இருக்கக்கூடும். அதனால் சனி திசை வரும்போது பார்த்தாலேயானால் கீழ்த்தட்டு மக்களுக்கு நம்ம வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், அந்த மாதிரியான பொசிஷன்ஸில் இருந்தோமேயானால் கண்டிப்பாக நம்மளுக்கு சனி பகவானுடைய தாக்கம் நிச்சயமாக கம்மியாக இருக்கும். சரி, இப்போ சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போது மகர கும்ப ரெண்டு ராசிக்கும் வந்து அவரே அதிபதி. 10, 11ஆம் வீடு, 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அப்படின்றது வந்து உங்களுடைய ஜீவனஸ்தானம், ஜீவனம், ஆயுள், இது ரெண்டுத்துக்கும் வந்து காரகத்துவம் வச்சுன்னு இருக்கக்கூடியவர் சனி.
சரி, இந்த சனி கெடுதல் மட்டும்தான் பண்ணுவாரா அப்படின்னா அப்படி இல்லை. சனியை வைத்து நிறைய நன்மைகளும் உண்டு. சனியை வைக்கிறதுனால பார்த்தாலேயானால் ஒரு அரசாங்கத்தினுடைய உயர் பதவியில் வரக்கூடிய வாய்ப்பு, அரசாங்கத்தின் மூலியமாக பெரிய இடத்துல போய் உட்கார்றது, அதை தவிர வந்து மக்களின் செல்வாக்களை அதுவும் அதிகமாக பெறுறது, மக்களின் செல்வாக்குகள் மூலியமாக அதீத உயரத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள், மக்களால் போற்றப்படக்கூடியவர், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த சனி உச்சமாக இருந்தோ ஆட்சியாக இருந்தோ சுபர்கள் பார்த்தோ இருந்ததே ஆனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். போராளி குணம் அதிகமாக இருக்கும். சனி ஆட்சி உச்சம் பெற்றால் பொதுவாகவே போராளி குணம் அதிகமாக இருக்கும். சரி, இந்த சனி வந்து எந்தெந்த விஷயத்தை பார்க்கலாம் அப்படின்னா, அதாவது எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், அது தவிர சிறுநீரக பிரச்சனை, அதாவது கழிவு உபாதைகள் வரக்கூடிய பிரச்சனைகள், அதாவது கழிவு பாதைகள் வரக்கூடிய உபாதைகள், கிட்னி ப்ராப்ளம், அது தவிர வந்து இந்த ஸ்டூல்ஸ் பாஸ் ஆகக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து சனியினுடைய முக்கியமான பிரச்சனைகளாக கருதப்படுறது. அது தவிர பார்த்தோம்னா எலும்பு தேய்மானங்கள், அதை வந்து சனியினுடைய பிரச்சனையாக சொல்லக்கூடியது. ஏன்னா சனி மிகவும் முக்கியமான கிரகம். சரி, இந்த சனி பகவான் வந்து எந்தெந்த காலகட்டத்தில் யார் யாருக்கு இது பண்ணுவார் அப்படின்னு பார்க்கும்பொழுது, சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால், சுவர்களின் பார்வையோடு இருந்தால் மிகவும் நல்லது. பொதுவாகவே சோம்பல் குணம் கொண்டவர்கள் இந்த சனி பகவான், அதாவது லக்னத்தில் சனி இருந்து சனி பகவானுடைய ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். பேச்சில் வன்மை அப்படின்றதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். பேச்சின் மூலியமாகவே பிரபல்யமாகக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். சட்டம் ஒழுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றவங்களுடைய பங்கு மிகவும் அதிகமாக இருக்கும். சரி, இப்போ பார்த்தாலேயானால் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்கர நிவர்த்தி அடைகிறதுனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு நாளாக அவருடைய வேகம் கம்மியாக இருந்தது, அதன் மூலியமாக பலன்களும் கம்மியாக இருந்தது. இப்பொழுது பார்த்தீர்களேயானால் அவருடைய பலன்கள் மிகவும் அதிகமாக இருக்கும். ஏன்னா அடுத்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 மாத காலம்தான் வந்து இருக்க போகிறார். அதற்கு பிறகு அவருக்கு சனி பெயர்ச்சி 6/3/2026 வருது. அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். இந்த காலகட்டம் வரை வந்து அவருடைய வேகமான வழக்கமான பலன்களை யார் யாருக்கு எது சரியோ அந்த சரியான பலன்களை கொடுப்பார். ஏன்னா சனி பகவான் மேஷத்தில் நீச்சமாகவும் துலாத்தில் உச்சமாகவும் இருக்கக்கூடிய கிரகம். துலாத்தில் உச்சமாக இருக்குது அப்படின்னா துலாத்துக்கு என்ன அப்படின்னா அளவுகோல் வச்சுருப்பாங்க. அது வந்து ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும். துலாம் அப்படின்னா வந்து தராசு வைக்கிறதுனால ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு ராசி. அதனால் வந்து உங்களுடைய நல்லது கெட்டது எந்த ஒரு விஷயத்திற்கும் இதற்கு அது எடுத்துக்கொண்டு கழிச்சு கொண்டு அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நல்லதுக்கு நல்லதை கொடுக்கறதும் கெட்டதுக்கு கெட்டதை கொடுக்கறதும் சனியினுடைய வேலை. அதனால் சனி பகவானை பொறுத்தவரை நீங்கள் செய்த நன்மை, நீங்கள் செய்த தர்மம், அது எல்லாத்துக்கும் உண்டான நிச்சயமான பலன்கள் கண்டிப்பாக கொடுப்பார். யார் யாருக்கெல்லாம் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் இருக்கோ அந்த காலகட்டங்களில் நிச்சயமாகவே அவர் கொடுப்பார். இந்த காலகட்டங்களை தாண்டி வந்தவங்களுக்கு அதனுடைய பிரச்சனைகள் என்ன, அது எப்படி எப்படிலாம் மாற்றங்களை உங்கள் வாழ்வில் கொடுத்தது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரி, இப்போது சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன? ஒருவேளை சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நல்லபடியாக இல்லை அப்படின்னா என்ன எளிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலில் போய் உங்களால் முடிஞ்சது தயிர் சாதம் விநியோகம் பண்ணுங்க. அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு காகத்துக்கு சுட சாதம் வைங்க. குளிச்சுட்டு பெருமாளை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் சுட சாதம் காகத்துக்கு வைங்க. அது தவிர சனிக்கிழமை எள்ளு விளக்கு போடுங்க. யாருக்கு? சனி பகவானுக்கு எள்ளு விளக்கு போடுங்க. ஒரு 8 எள்ளு விளக்காவது போடுறது ரொம்பவும் முக்கியம். 8 பிரதட்சணம் வர்றதும் ரொம்பவும் முக்கியம். அது தவிர பார்த்தோம்னா சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போதே காகத்துக்கு உண்டான விஷயங்கள், காகத்துக்கு உண்டானது அதாவது சாதம் வைக்கிறது, காகத்துக்கு உண்டான வடித்த சாப்பாடு புது சாதம் வந்து சனிக்கிழமை வைக்கிறது ரொம்பவுமே முக்கியம். அது தவிர தோல் சம்பந்தப்பட்ட, இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள் கொடுங்க உங்களால் முடிஞ்சது. அது தவிர முடவன் கிரகம்னு சொல்லக்கூடியதுனால கால் உடைந்த, கால் இது இல்லாமல் பேரலைஸ் ஆகிருக்கிறவா, கால் ஊனமுற்றவர்கள், அவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவு ஹெல்ப் பண்ணுறதுனாலும் பண்ணுங்க. சாப்பாடு பணம் மட்டும் கொடுக்காதீங்க. ஏன்னா இந்த காரகத்துவத்துக்கு நீங்கள் தானம் கொடுக்க வேண்டியதுன்னு பார்த்தேன்னா நல்லெண்ணெய் கொடுக்கலாம், தயிர் சாதம் கொடுக்கலாம், கருப்பு துணி கொடுக்கலாம். அது தவிர பார்த்தாலேனால் எள்ளு கொடுக்கலாம். அது தவிர உங்களால் முடிஞ்சது தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது தோல்னா இந்த leather shoes, sock, leather purse, இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கலாம். லெதர் பேக் கொடுக்கலாம், லெதர் கோட்டு கொடுக்கலாம், லெதர் க்ளவுஸ் கொடுக்கலாம். அது தவிர வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது உடல் உழைப்பை நம்பி இருக்கிறவர்கள், அதாவது வீடு இருக்கிறவர்கள், அது தவிர வந்து இப்போ அந்த சூவேஜ் இந்த மாதிரியான விஷயங்கள், கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள், அவர்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்சது ஷூஸ் வந்து வாங்கி கொடுக்கலாம். இரும்பு சம்பந்தப்பட்ட அந்த பாண்டு, மம்முட்டி அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தியாக இது எடுத்துக்கொள்ளப்படும். இரும்பு சம்பந்தப்பட்ட இந்த இரும்புன்னா ஆணி, அந்த மாதிரி சுத்தி, உளி இதெல்லாம் வாங்கி தானமாக சனிக்கிழமை கொடுக்கலாம். நல்லெண்ணெய் தானமாக வாங்கி சனிக்கிழமை கொடுக்கலாம். சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா, சனி பகவான் கும்பராசியில் இருக்கார். கும்பராசியிலிருந்து அவருடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சமசப்தம பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சிம்மத்தில் விழும். அதாவது 7ஆம் இடம். 7ஆம் இடம் எல்லா கிரகங்களுக்குமே உண்டு. அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா அதீதமான பார்வைன்னு சொல்லக்கூடியது 3ஆம் இடம் மற்றும் 10ஆம் இடம். இது வந்து சனி பகவானுக்கு உண்டான விசேஷ பார்வைகள். 3ஆம் இடம்னு சொல்லக்கூடியது மேஷத்தையும், 10ஆம் இடம்னு சொல்லக்கூடியது விருச்சிகத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் பார்வையில் படக்கூடிய ராசிகளுக்கும் சிறு சிறு பிரச்சனைகளும் கண்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். சரி, இந்த காலகட்டத்தில் சனி பகவானுக்கு உண்டான எளிய அதாவது காயத்ரி மந்திரம்னு சொல்லக்கூடியது, ஓம் சனேஸ்வராய வித்மஹே சாயாபுத்ராய தீமஹி தன்னோ சனேஸ்வர பிரசோதயாத்து அப்படின்றத ஒரு 8 தரம் ஒரு ஒரு நாளைக்கும் சொல்லிட்டு வாங்க. நான் என்னுடைய யூடியூப் சேனல்லையும் வந்து அதை லிங்க் போடுறேன், பாருங்க. அதை பார்த்து 8 தரம் சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக கரைந்து போகும். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனி பகவானுடைய பெயர்ச்சி, அதாவது வக்ர நிவர்த்தி எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா தனகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவரே வந்து தனஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். 2ஆம் இடத்திற்கும் 3ஆம் இடத்திற்கும் அவரே வந்து ஆட்சிநாதன். இப்போ 3ஆம் இடத்துல உங்களுக்கு வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதாவது 17.11.2025 6.3.2026 வரலும் உண்டான காலகட்டத்தில் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தலையானால் உங்களுக்கு சனி பகவான் 3ஆம் இடத்துல சனி அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து முடிசூடா மன்னன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி உங்களுடைய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் தடைப்பட்ட முயற்சி எல்லாமே வெற்றி வாகை சூடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இவ்வளோ நாளாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே தடைப்பட்டுட்டே இருந்திருக்கும். இப்போ பார்த்தோம்னா வெற்றி வாகை சூடக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இளைய சகோதரரோட சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர வந்து இந்த சொற்பொழிவாளர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த கதாகாலட்சேபம் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து இந்த இது என்ன சொல்கிறது, இந்த புராணம் இதிகாசம் இதை பற்றியெல்லாம் பேசுகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் தனுர் ராசியில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது இளைய சகோதர ஸ்தானம். அதனால் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் இளைய சகோதரர்களோட வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர இந்த டாக்குமெண்ட் எழுதி ஏதாவது தப்பாயிடுச்சுன்னா அதில் சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள், அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் வெற்றி வாகை சூடக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும். இந்த 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடம், 9ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடத்தை பார்க்குறார். 5ஆம் இடத்தை பார்க்குற சனி பகவான் நிச்சயமாகவே சிறு சிறு தொல்லைகளை உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைக்கும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய அதாவது குழந்தை பிராப்தி இந்த காலகட்டத்தில் சிறிது தள்ளி போடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர குழந்தைகளோடு சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்திற்கு சற்று களங்கம் இருந்தாலும் அது வந்து நாளடைவில் நிச்சயமாக பிரச்சனைகள் சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 9ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். அவள் நினச்ச இது காலேஜ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. தூக்கம் கிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும். தூக்கம் கலையக்கூடும். ஏன்னா முயற்சிகள் அதிகமாக பண்ணியும் தூக்கம் கலையும். அதை தவிர 12ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால அந்த ஸ்தானத்தை கெடுக்கும். அதாவது போகஸ்தானம், அயனஸ்தானம், சயனஸ்தானத்தை கெடுக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வீட்டை விட்டு பிரிந்து, நாட்டை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய விஷயத்தை கொடுக்கும். இருந்தாலும் அதன் மூலியமாக ஏற்றங்கள் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். சரி, மொத்தத்தில் பார்த்தோம்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையும். பொதுவாக 3ஆம் இடத்துல சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை உங்களுக்கு கொடுப்பார். வாழ்நாளில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். எல்லா விதமான முயற்சிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் இளைய சகோதர சகோதரிகளோடு சிறு சிறு தொல்லைகள், பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பகவான் சனி பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக குழந்தைகள் மூலியமாக சற்று பிரச்சனை இருக்கும். உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தில் சற்று கலங்கம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இருந்தாலும் அந்த கலங்கம் நாளடைவில் நிச்சயமாக மறைந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்க வேணும் நினைக்கிற மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள், வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள், படிக்கிறதுக்குன்னு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சுகங்கள், அதாவது தூக்கங்கள் கிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குடையே உண்டான அந்யோன்யம் கிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போக வேண்டிய கட்டாயம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஊரை விட்டு, நாட்டை விட்டு, குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக உங்களுக்கு தன அபிவிருத்தி வரக்கூடிய வாய்ப்பும், அதன் மூலியமாக உங்களுக்கு தொழிலில் அபிவிருத்தி வரக்கூடிய வாய்ப்பும், அதன் மூலியமாக உங்களுக்கு பெயர் புகழ் வரக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வரும். சரி, ஒருவேளை உங்களுடைய தசாபுக்தி சரியில்லை, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா சனி பகவானுக்கு பார்த்தாலேயானால் இந்த விழுப்புரம் தாண்டினீங்கன்னா கோரமேடுன்ற ஒரு இடத்து பக்கத்தில் வந்து மொரட்டாண்டின்ற ஒரு இடத்துல சனி பகவானுக்கு ஒரு பெரிய இது இருக்குது, சிலை இருக்குது. கழுகுல இருக்கார். அங்கே காக்காயில் தான் வாகனம்னு சொல்லுவோம், ஆனால் கழுகுல இருக்கார் அந்த இடத்துல, மொரட்டாண்டின்ற இடத்துல. அங்கே போய் சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகார பூஜைகளும் உங்களால் செய்ய முடிஞ்சதை செஞ்சுட்டு வாங்க. அதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் கருங்குவளை மரம், நீல கலர் பூ பூக்கக்கூடிய இது செடிகள், அதாவது இந்த சங்கு பூ பூக்குது இல்லையா, அந்த மாதிரியான செடிகள் அதெல்லாம் வச்சு வளர்த்தீங்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக ஒரு சூரியனை கண்ட பனி போல இருக்கும் இடம் தெரியாமல் போகும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.